நான் செஞ்ச காரியத்தை ஸ்தோத்திரம், அது யாரும் நம்ம செஞ்சதை பெருசாக நினைக்கவில்லையே அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கக்கூடாது. அப்படி நினைச்சாலே, அப்படிப்பட்ட எண்ணம் நமக்குள்ளே வந்தாலே நம்ம செஞ்சதெல்லாம் அங்கேயே முடிஞ்சு போயிருச்சு. அதுக்கப்புறம் நம்ம அதுக்கு பலனை எதிர்பார்க்கவே முடியாது. ஆனால் கர்த்தருக்காக நான் செய்கிறேன், நான் செய்கிற ஒவ்வொரு காரியங்களும் என் தேவனுடைய ஆலயத்தின் காரியங்கள் ஆலயத்திற்கு கொடுக்கிறது. எதுவானாலும் நான் கர்த்தருக்காக செய்கிறேன், கர்த்தர் எனக்கு கொடுக்கிற அங்கீகாரம் போதும் என்று சொல்லி கர்த்தருக்காக செய்வோம் என்றால் கட்டாய நாட்கள் வரும், நாட்கள் வரும். நீங்கள் செய்கிற ஒவ்வொரு காரியங்களையும் கர்த்தர் அங்கீகரிப்பார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கரங்களை உயர்த்தி ஹல்லேலூயா சொல்லுவோமா? ஒருவேளை மனுஷன் அங்கீகரிச்சா இவங்க இதை செஞ்சாங்க அப்படின்னு சொல்லுவார்கள். அவங்களுக்காக ஒரு கைத்தட்டு கொடுப்போமா அப்படின்னு சொல்லுவார்கள். அங்கேயோட என்ன செய்து முடிஞ்சு போயிருச்சு. ஆனால் கர்த்தர் அங்கீகரிச்சார் உங்களை இன்னும் மேலான இடத்திலே கொண்டு வந்து நிறுத்துவார், உயர்வான இடங்களிலே கொண்டு வந்து நிறுத்துவார். பல மனிதர்களால் எட்டி பிடிக்க முடியாத உயரத்திலே அவர் உங்களை கொண்டு போய் நிறுத்துவார். அதுதான் தேவன் கொடுக்கிற அங்கீகாரம்.